முதியவர் வந்து ஒரு பதினைந்து அடி அடுக்குமாடி கட்டிடம் கட்டுறாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலரோட ஆட்கள் போயிட்டு அவரை மிரட்டி இருபது லட்சம் ரூபாய் பணம் கேட்டதா அவங்க வந்து புகார் கொடுத்து அந்த செய்தியும் வெளியாயிருக்கு. அந்த பெண் கவுன்சிலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னதாக கொலை செய்யப்பட்ட செல்வத்தோட மனைவி அவங்க. ஆஹ் தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வந்து திமுக ஈடுபடுவதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்று ரெண்டு வெளியில் தெரியுது, அதனால நம்ம அதை பேசுகிறோம். அவங்க வேலையே அதான். இவங்க வந்தால் இதை செய்வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுமே. அதாவது திராவிட முன்னேற்றம்னா சொல்லக்கூடாது, திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான் சொல்லணும். வேலை தான் அது செய்யும்.
உங்க பொறுப்பாளர்கள்லாம் வீட்டு காவல் வச்சு தடுக்கிற அளவுக்கு காரணம் என்ன?
கூடிடக்கூடாது, எங்கே போய் போராடிடக்கூடாதுன்னு தான். அது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன்றாங்க, நம்ம நிரந்தரமாக நிறுத்துங்கன்றோம். நீங்கள் வள்ளலார் பெருமானாருக்கு மேலே நீங்கள் அவருக்கு வந்து ஒரு ஆய்வு மையம் நடத்துகிறீங்க, அவரை பற்றி ஆய்வை கொண்டு வர்றீங்கிறது பெருமை தான். நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் வேணான்னு சொல்ல. இப்போ நீங்களே நினச்சி பாருங்கள், என்னமோ நேற்று தான் அவர் இறந்து போனார், இன்னைக்கு இது பண்ணுற மாதிரி. அவர் எவ்வளோ காலம் ஆயிடுச்சு. அந்த பெருவழிங்கிறது பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் நின்று வழிபடுகிற இடம். அந்த இடத்த தோண்டாதீங்கிறோம். வேற இடத்துல கட்டுங்க, வேற இடத்துல கட்டுங்க, நீங்கள் ஆய்வு மையத்தை வேற இடத்துல நிறுவுங்கன்னு தான் சொல்றோம், வேணான்னு சொல்ல. நீங்கள் ஆயிரம் கோடிக்கு கூட நிறுவுங்க, நூறு கோடி இன்னொரு தொள்ளாயிரம் கோடி கூட போட்டு கூட பண்ணுங்க, எங்களுக்கு வேணான்னு சொல்ல. ஆனால் அந்த இடத்த நின்று வழிபடுற இடத்த செய்யாதீங்க. மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிங்க. அந்த குழிக்குள்ளே இறங்கி அந்த பா அத்தனை பெண்கள் ஆண்கள் போராடுறதுலாம் என்ன வேலை இல்லாத வெட்டி வேலை? அது பொழுதுபோக்குக்கு போராடுறோமா என்ன? அதை புரிஞ்சுக்கணும். அரசு வந்து மக்களின் மன உணர்வுக்கு அதுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அதுதான் மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான அரசாக இருக்க முடியும். அவர் கேட்குறாரு பாருங்க, மேல்மாவில் எவ்வளோ காலமாக போராடுறாங்க, பரந்தூரில் எவ்வளோ காலமாக போராடுறாங்க. போராட்டங்களை எப்படி திணிச்சுக்கிட்டே இருந்துட்டு மீனவர் வந்து போராடுறான், மாணவர் போராடுறான், போக்குவரத்து தொழிலாளி போராடுறாங்க, விவசாய பெருமக்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க. எல்லாரும் வீதிக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் நல்ல ஆட்சி கொடுக்குறோம், ஈடு இணையற்ற ஆட்சி, இரண்டாண்டை சாட்சின்னா இது உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு கேட்க வேண்டியது இருக்குதுல்ல. சொல்லுங்க, நீங்க எதை சிரிக்கிறீங்க? இல்லை இதெல்லாம் ஒரு இது இதெல்லாம் நம்பி இது என்ன உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான், மக்கள் அரசியல் இல்லை. இங்கே வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது. செய்தி அரசியல். ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்து விளம்பரம் செஞ்ச ஒரு அரச பத்திரிகையில் செப்டம்பர் பதினாறிலிருந்து ஆயிரம் கொடுக்க போகிறோம், அதுக்கு ஆறு மாசமா விளம்பரம். இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அதை ஆயிரம் முறை சொல்லி காட்டுறது. ஆயிரம் ரூபா வந்துச்சா வந்துச்சா உங்களுக்கு வந்துச்சா, மிச்சம் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஆமாம் ஆமாம் உங்களுக்கு செலவுக்கு என்ன தாரம் தாங்க மிச்சம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு இதுன்னு தேர்தல் அரசியல். நான் என்ன சொல்றேன், மோடி வந்து இர இரநூறுவாய் சிலிண்டர் குறைக்கிறாரு. தேர்தல் அடுத்த வாரம் தேர்தல் இந்த இப்போ குறைக்கிறீங்கன்னா இது தேர்தல் அரசியல். ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி குறைச்சிருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியல். அப்போ தேர்தல் நேரத்தில் வந்து இனிப்பான பசப்பான வார்த்தைகளை சொல்ற, நாங்கள் வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், இதை இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம்.
சார், அதே போல காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கப்படும்ன்ற மாதிரி ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு.
எல்லா
ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிதி நெருக்கடி சூழல்ல அந்த திட்டம் வந்து செயல்படக்கூடாத சாத்தியம் இருக்கா? ஏன்னா இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு
சொல்லிட்டு போறதானே சும்மா. பதினஞ்சு லட்சம் வங்கியில போட்ட கதை தான். தம்பி, நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடன் இருக்கு. நூத்தி ஐம்பத்தாறு லட்சம் கோடி கடன். இதுல எதுக்கு ஒரு லட்ச ரூபா கேட்டாங்களா பெண்கள்? எங்களுக்கு மாசம் மாசம் ஒரு லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னு. இதெல்லாம் எவ்வளவு ஏமாற்றானது. ஒரு நிரந்தர வருவாய் பெருக்கத்துக்கு, வருவாய் ஈட்டிக் கொள்வதற்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு, அது சார்ந்து திட்டங்கள் வகுத்து அப்படி கொண்டு போனதான் அந்த நிரந்தர வறுமை போகும், ஏழ்மை போகும், பசி போகும். அந்த நேரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டுருது. தேர்தல் நேரத்தில் ஒரு ஆயிரத்து கொடுத்துருது. இப்போ நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலைக்கு சம்பளம் போடுறதுக்கு ஒன்று காசு இல்லை. இப்போ இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கிறீங்க, நம்ம கவு நம்ம அரசு எடுத்துக்கிறீங்க. எதுக்கு அறுபது வயசாச்சு ஓ ஓய்வூதியம், ஓய்வு பெற வயசு அறுபது வயசாகி ஆச்சு. ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்றா அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும். ஓய்வூதியம் கொடுக்கணும்னா அது காசு இல்லை உங்ககிட்ட. அதனால
ஆனா எங்களோட ஆட்சியில தான் வந்து மோ- நான் நிலாவே எட்டியிருக்கோம்னு மோடி அவர்கள் வந்து பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு. யாருமே செய்ய முடியாத சாதனை பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
நீ அடுத்த தேர்தல் அங்கே நின்னாலும் நிற்பார்.
நிலவோட மறுபக்கத்துக்கே போயிருக்காங்க.
அதனால என்ன ஆயிடுச்சு, இருபத்தி எட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க. பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்க போகுது. நீ பேசுதுற நீங்க. இவங்க வருவாங்க, சீ சீ இதை நாய் செய்யுமா, கக்கூஸ் கட்டி போங்கள்பாங்க. வீடே இல்லைடா வெட்டி பயில, இதில் கக்கூஸ் கட்டி எங்கிட்டு போகிறது? ஆ, அந்த மாதிரி தான் இது. நிலவுக்கு அங்கே போயிட்டு இருப்பான், அப்படியே சந்திராயனுக்கு போய்கிட்டு இருக்கும், மேலே பறக்கும். எங்காலும் சாக்கடை அள்ளுறதுக்கு மூழ்கிட்டு இருப்பான் பூமிக்குள்ளே, இங்கே தண்ணிக்கு சாக்கடை குழிக்குள்ளே. வளர்ச்சியை சொல்லிக்கிட்டு இருக்க நீ, இதெல்லாம் வளர்ச்சி. அங்கே போய் என்ன நடக்குது? அங்கே காற்று இருக்குதா? அங்கே தண்ணி இருக்குதா? இங்கே வாப்பா, இங்கே காற்று இல்லை பாருப்பா, நஞ்சாயிருச்சு, தூசி ஆயிடுச்சு. இங்கே வாப்பா, குடிக்க தண்ணி இல்லை, விஷமாயிருச்சு, வந்து பாருப்பா, இதை சரி பண்ணுப்பா. இதை விட்டு விட்டு இப்போ அங்கே போய் சந்திரன் இல்லை இருக்கு, அங்கே போய் சந்திர மண்டலத்துக்கு குடியேற்றப்படுறீங்க. யார் முதல்ல இந்துவை குடியேற்றுவியா, இஸ்லாமியனை குடியேற்றுவியா, இல்லை கிறிஸ்தவனை குடியேற்றுவியா? தீ போய் குடியேறதுக்கு அமெரிக்கா ரஷ்யாலாம் வேடிக்கை பார்த்து அப்படி இருப்பான். தெண்ட செலவு, தெண்ட செலவு சும்மா போய்
அதே போல மோடி வந்து தேர்தல் பரப்புரையில வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தன் பத்தாண்டுகள் செய்த ஆட்சியில உள்ள நலத்திட்டங்களை சொல்லாம வெறுப்பு பிரச்சாரங்களே முன்மொழிந்துட்டு இருக்காரு. அதே போல
இருந்தால் தானே சொல்லுவார் தம்பி. அதை நான் பல தடவை கேட்டேன். ஒரே ஒரு ஒன்று ஒன்று சொல்லு, பத்தாண்டுகளில் ஒரு ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்கன்னு கூட கேட்டேன். நான் கூட தமிழ்நாட்டில் கூட கை முன் வச்சேன். பாரதிய ஜனதாவுக்கு நாங்கள் எதுக்காக ஓட்டு போடணும்? இந்த காங்கிரஸ், இந்த பிஜேபி இந்த நாட்டுக்கு எதுக்குன்னு சொல்லு. இல்லை, எங்கள் தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக எதுக்கு? எனக்கு எதுக்கு? ஒன்றுமே இல்லையே. பத்து ஆண்டுகளில் ஒன்றும் இல்லாத போது வெறுப்பை பேச வேண்டியதுதான்.
அவருக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான காரணம் ராமர் கோயிலை கட்டியிருக்கோம், அதே மிகப்பெரிய சாதனைன்ற அவங்க வந்து மறுபடியும் சொல்லிட்டாங்க.
அதுக்காக தானே அது வேகமாக திறந்தது. முழுக்க கட்டிட்டாரா? முதல் தளம் போட்டு மேலே செட்டை போட்டு திறந்து விட்டாங்க தேர்தல் வர்றதுனால. ராமர்கிட்ட தானே அந்த கோயில் வாசல்லே நின்று ஓட்டு கட்டு போக வேண்டியதானே? சொல்லுங்க.
விவசாயிகளோட பன்னெண்டு அம்சம் கோரிக்கை வலியுறுத்தி தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒன்று வந்து எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதரவு விலையை இன்னமும் மத்திய அரசு நிறைவேற்றல, ஆர்ப்பாட்டம் பண்ண அவங்க தாக்குதல் நடத்துறாங்க.
இவங்க கொடுத்த வாக்குறுதி தானே தம்பி. ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்போது இவர் நான் வந்து அதை நிறைவேற்றுவேன், அந்த அகவிலைப்படி நான் ஒரு ஆ ஆமாம் அந்த விலையை தீர்மானிப்பேன்னு சொன்னதுதானே இவரு.
குறைந்தபட்ச ஆதரவு
நீங்கள் ஒரு ஒரு அடிப்படை ஒரு நாட்டில் வந்து விவசாயி வாழ்கிறான் வளர்னானா தான் அந்த நாடு வாழுது வளருது. வாழ முடியாமல் அவன் வீதிக்கு வர்றான்னா அது நாடு இல்லை, அது சுடுகாடு. நீங்கள் நீங்கள் வந்து அவங்க போராடுறது வந்து விவசாயிகளுக்கான போராட்டம் இல்லை, நாட்டு மக்கள் மொத்த மொத்த மக்களினுடைய தேவை இதுக்கு தான் போராடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு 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 குண்டூசி தயாரிக்கிறீங்கன்னா அதுக்கான விலையை நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. ஒரு பிளேட்டு கத்தி தயாரிக்கிறீங்கன்னா அதுக்கான விலையை தீர்மானிக்கிறீங்க. ஒரு காலுக்கு போடுற செருப்பை தயாரிக்கிறீங்கன்னா கூட இது இது இரநூத்தம்பது ரூபாய்ன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் விவசாய விளைய வைக்கிற எந்த பொருளுக்குமான விலையை அவன் தீர்மானிக்க முடியாதனால தான் அவன் ஏழ்மை வறுமையிலே சிக்கிறான். யார் வாங்குறானோ, விளைய வைக்கிறவன், உற்பத்தி செய்கிறவன், விற்கிறவன் அவன் விலையை தீர்மானிக்க முடியல. யார் வாங்குறானோ அவன் தான் தீர்மானிக்கிறான். அப்போ அந்த இடத்துல தான் விவசாயி நட்டப்பட்டு போயிடறான், அவன் வாழ்க்கை தர உயராமல் போயிடுது, அவன் வறுமையில் சிக்கிக்கிறான். அப்போ அது எவ்வளவு மோசமான போக்குன்னு பார்க்கணும். நியாயமாக அதுக்கு உரிய விலையை வந்து தீர்மானிக்காம நீங்கள் விட்டீங்கன்னா அது பேராபத்தில் கொண்டு போய் நிறுத்திடும். அதனால அந்த போராட்டம் வந்து ஏதோ விவசாயிகள் பொழுது வேறு வேலை இல்லாமல் போராடிட்டாங்க, இது ஒட்டுமொத்த குடிகளுக்குமான போராட்டம் தான் அது.
வருங்காலங்களில் நாம் தமிழ் கட்சி தலைமையில போட்டி நாமே தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை தனித்தே தான் போட்டிடுவீங்களா சார்?
அது அந்த நேரம் அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட விழுக்காட்டு வாக்குக்கு மேலே போன பிறகு இந்த பிள்ளைங்க வென்றுவாங்கன்னு நம்பிக்கை வச்சா சில க நம்ம ஒத்த கருத்துள்ள கட்சிகள் வந்து கூட்டணி வைக்க வரும்.
உங்களை நாடி வரும் கட்சியில் ஏற்பீங்களா?